Hi everyone, welcome to Mithu's Gardening. So adeniums பற்றின ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பர்பிள் கலர் அடினியம் தான். இது அழகு கலர் ஆக்சுவலி. இது ஒரு கஸ்டமர் புக் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்காக எடுத்தேன். ஸோ எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா என்ன நோட் பண்ணேன் அப்படின்னா, இங்கே இருக்க கிராஃப்ட் சைஸு. கிராஃப்ட் அப்படின்னா என்னென்னா, ஆக்சுவலாக அடினியம் பொறுத்த வரைக்கும் சீட் க்ரோன்லேருந்து ஒரு கலர் நமக்கு கிடைச்சதுக்கப்புறம் அந்த கலர் இந்த stem இருக்கும்ல, அந்த stem எடுத்து எல்லா பிளான்ட்ஸ்லையும் ஒட்ட வச்சு அதை தான் வந்து நமக்கு அடினியம் கிராஃப்டட் பிளான்ட்டாக தான் நமக்கு மேக்ஸிமம் கிடைக்கும். சீட் க்ரோன் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி கிராஃப்ட் பண்ணும்போது இங்கே பாருங்கள், கிராஃப்ட் சைஸ் வந்து இங்கே இருக்குது. கிராஃப்டை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இங்கேருந்து நமக்கே பிளான்ட்டை பார்த்தோன்னாலே தெரியும், ஒரு ரிங்கு மாதிரி தனியாக அதை எடுத்து ஒட்ட வச்ச மாதிரி ஒரு நல்லாவே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். தெரியுதா? இங்கே இருக்குது. இந்த பிளான்ட்டுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன நோட் மாதிரி சம்திங் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். நீங்கள் நேரில் பார்க்கும்போது அந்த பிளான்ட்டில் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ கிராஃப்ட்டுக்கும் மேலே இருக்க ஸ்டெம்ஸ், எவ்வளோ ஸ்டெம்ஸ் வந்தாலும் அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை. பட் இந்த மாதிரி நெடுகமாக போகும்போது இதுலேருந்து ஒரு 2 பிரான்ச்சஸ் தான் வெடிச்சு போயிருக்கு, அங்கேருந்து 2-3 பிரான்ச்சஸ் வந்திருக்கு. ஸோ இதில் ஒரு 4 பூ, இதில் ஒரு 4 பூ, அந்த மாதிரி பூத்தாலுமே நமக்கு என்ன ஆகும், மொத்தமே பார்க்கும்போது ஒரு ரொம்ப கம்மியாக ஒரு 10 ஃப்ளார்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நமக்கு அது ரொம்ப பஞ்சாக பூக்கிற மாதிரி தெரியாது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ அடினியம் உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா நீங்கள் பிளான்டிங் பண்ணி 2 வீக்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் அது வேர் பிடிச்சி நல்லா வளர்ந்துடும். வளர்ந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல ஆக்சுவலி கிராஃப்ட்டுக்கும் மேலே தான் வந்து நீங்கள் கட் பண்ணணும். இந்த இடத்துல கட் பண்ணீங்க அப்படின்னா கட் பண்ணிவிட்டு சாஃபோ அல்லது மஞ்சத்தூள், அதாவது வீட்டில் என்ன இருக்கோ அதை அப்ளை பண்ணி விட்டுருங்க. இதை வந்து கண்டிப்பாக வெயில் காலத்தில் தான் பண்ணணும், மழை காலத்தில் பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த கேப் வழியாக மழை தண்ணியோ இல்லை நார்மலாக நம்ம வாட்டரிங் பண்ணுறது கூட உள்ளே போயிடுச்சு அப்படின்னாலும் பிளான்ட்டை வந்து டேமேஜ் பண்ணிவிடும். ஸோ நம்ம இந்த இடத்துல கட் பண்ணும்போது அழகாக இங்கேருந்து ஒரு 4-5 பிரான்ச்சஸ் வரும். அங்கே அந்த பிரான்ச்சஸ் இவ்வளோ தூரம் கொஞ்சம் கேப் விட்டு, அதாவது இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல சும்மா விரல வச்சு கூட நம்ம இப்படி கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அங்கேருந்து நிறையா பிரான்ச்சஸ் வரும். அடினியம் பொறுத்த வரைக்கும் ப்ரூனிங் பண்ணுறது தான் வந்து அதுக்கான பெஸ்ட்டு ஒரு ஃபுட்டு மாதிரி. நீங்கள் ஃபர்டிலைசர் கொடுக்குறீங்க இல்லை அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் நிறைய ப்ரூன் பண்ணிகிட்டே இருக்க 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 சொல்ல அது என்ன ஆகும்னா நிறைய பிரான்ச்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பிரான்ச்சஸ் வரும்போது உங்களுக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். ஸோ மொத்தமாக பார்க்கும்போது இங்கேருந்து இப்படியே நெடுகமாக போய் வளர்றதை விட இங்கேருந்து ஒரு 4-5 பிரான்ச்சஸ் சுற்றி வந்து அதுலேருந்து ஒரு 10 பிரான்ச்சஸ் வந்து மொத்தமாக ஒரு மினி ட்ரீ மாதிரி பூக்கும்போது அடினியம் வந்து அழகே. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து பிளான்ட்டோட ஸ்டெம்ஸு, புரியுதா? இந்த பிளான்ட் வந்து நார்மலாக என்ன கலராக இருக்கும் அப்படின்னா, நார்மலாக அந்த சிங்கிள் பெட்டல் பிங்க் இருக்கும் இல்லையா, அந்த கலரில் தான் மேக்ஸிமம் பிளான்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா டபுள் பெட்டலாக இருந்ததுன்னா அதை வந்து நம்ம அவங்க பிளான்ட்டாகவே அதை வச்சு இன்னும் நிறைய ஹைப்ரிடைஸ் பண்ணுறதுக்காக தான் யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ இது வந்து சிங்கிள் பெட்டல் பிங்காக இருக்கும்போது இதோட ஸ்டெம்ஸ் எல்லாம் வந்து என்ன ஆகும்னா இது இன்னும் நல்லா வீரியமாக வளர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம பெட்டர் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சைஸில் இருக்கும்போதே கட் பண்ணிடணும். இது ஒரு கஸ்டமருக்காக எடுத்திருக்கேன். ஸோ நானே வந்து கட் பண்ணிடுவேன். கட் பண்ணிகிட்டே தான் நான் ஒரு வேளை சக்கர் stem பார்த்தேன் அப்படின்னா இதை வந்து நம்ம சக்கர் ஸ்டெம்னு சொல்லுவோம். ஸோ நானே பார்க்குறேன் அப்படின்னா நான் இதை கட் பண்ணிவிட்டு தான் அனுப்புவேன். அந்த மாதிரி கட் பண்ணும்போது இந்த இடத்துல திரும்ப வந்து அது வளர்ந்தது அப்படின்னாலுமே நீங்கள் அடுத்து உங்களுக்கு வளர்ந்து வரும்போதுமே நீங்கள் அதை கட் பண்ணிடுறது பெஸ்ட்டு. அதே போல் இந்த ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் இன்னுமே சின்ன சின்ன ரூட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி ரீபாட் ஒவ்வொரு டைம் ரீபாட் பண்ணும்போது இந்த மாதிரி வச்சு விட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு ஷேப் கிடைக்கும் போது அதோட காடெக்ஸ் தான் வந்து அதோட அடினியமோட அழகு. ஸோ ஒவ்வொரு ஷேப்லேயும் நம்ம அதை பிளான்டிங் பண்ணும்போது அது இன்னும் அழகாக இருக்கும். ஸோ அடினியம் பற்றின ஒரு சின்ன புரிதல் இருந்தாலே போதும், ஈஸியாக நம்ம அடினியம் வளர்த்துடலாம். அடினியம் பற்றின மெயின் என்னென்னா, நீங்கள் ரொம்ப தண்ணி விட தேவையில்ல. ரொம்ப இப்போ ரோஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் நம்ம வாட்டரிங் பண்ணல அப்படின்னா கூட அது போயிடும். பட் அடினியம் பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம ரெய்னி சீசன்லலாம் நீங்கள் தண்ணியே விட தேவையில்லை. ஏன்னா ஒரு மழை இருந்தாலுமே அந்த மழை தண்ணி வச்சு கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் வரைக்கும் அது சர்வைவ் ஆகிட்டே இருக்கும், சூப்பராக வந்துகிட்டே இருக்கும். அதே போல் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பிளான்ட் இந்த அடினியம். ஸோ இதை நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ இந்த பிரான்ச்சஸ் இல்லை சக்கர் stem இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன லிக்விட்ஸ் மாதிரி ஒரு இது மாதிரி இருக்கும். பட் அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நான் இப்போது இதில் வந்து சாஃப் அப்ளை பண்ணி விடலாம். அப்படி இல்லை மஞ்சத்தூள் வீட்டில் இருந்தாலும் அதை கூட எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே 2 டேஸ் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பிளான்டிங் பண்ணால் போதும், அழகாக வளர்ந்துடும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தி அடினியம்ஸ் அட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9597540123 தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் மெசேஜஸ் மட்டும் வைக்கலாம். Thank you for வாட்சிங்.